டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். அடித்தே கொலை செய்யப்பட்ட மனைவி, அதன் பின் கணவர் எடுத்த விபரீத முடிவு. ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாய்க்கு நேர்ந்த துயரம். உடனடியாக கைது செய்யுமாறு உத்தரவு, மக்களுக்கு விடுத்துள்ள அறிவிப்பு. மிகுந்தலை பகுதியில் தன்னுடைய மனைவியை கூரிய ஆயுதத்தால் அடித்து கொலை செய்துவிட்டு தான் உயிரை மாய்த்து கொண்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட போது நேற்றைய தினம் மிகுந்தலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கஞ்சிக்குளம் பகுதியை சேர்ந்த நபர் ஒருவரே இந்த விபரீத முடிவை எடுத்துள்ளதாகவும், மேலும் அவர் அறுபத்தி ஒரு வயது மதிக்கத்தக்கவர் என்றும் அவருடைய ஐம்பத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க மனைவியவே கூரிய ஆயுதத்தினால் அடித்தே கொலை செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. எனினும் சம்பவம் தொடர்பில் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு வருவதாகவும் சண்டை பிடிப்பதாகவும் தெரியப்படுத்தியதை அடுத்து வழமை போன்று கடந்த ஆறாம் திகதி அன்று கணவன் மனைவிக்கு இடையே சண்டை வந்துள்ளதை அடுத்து ஆத்திரமடைந்த கணவர் வீட்டில் இருந்த கூரிய ஆயுதம் ஒன்றினை எடுத்து தன்னுடைய மனைவியை பலமாக அடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னதாக சம்பவ இடத்திலே உயிரிழந்த மனைவி தொடர்பில் உடனடியாக போலீஸ் நிலையத்திற்கு தகவலை வழங்கியதை அடுத்து சம்பவத்தை ஏற்படுத்திய கணவர் தன் உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் சம்பவத்திற்கு விரைந்து வந்து பார்த்த போலீசார் அங்கு உயிரை மாய்த்து கொண்ட நபர் தன்னுடைய மனைவியை தாக்கிய கூரிய ஆயுதம் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும், இதன் பின்னதாக சடலமாக மீட்கப்பட்ட இருவரும் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற பின்னதாக பிரேத பரிசோதனைகளின் பின் சடலம் உறவினர் கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த சம்பவத்தில் போலீசார் தெரிவிக்கையில் குறித்த கணவர் தகராறு காரணமாகத்தான் தன்னுடைய மனைவியை அடித்து கொலை செய்துவிட்டு தானும் உயிரை மாய்த்து கொண்டுள்ளார் என்பது தொடர்பில் தெரியப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வயல்வெளிக்குள் புகுந்த காட்டு யானைகளை விரட்டுவதற்காக முன்னாள் இராணுவ சிப்பாய் ஒருவர் சென்றிருந்த வேளை அவர் யானை தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்துள்ள சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் புஞ்சி ஹல்மெல்லேவ பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாகவும், மேலும் ரன்பத்வில பிரதேசத்தில் வசித்து வந்த ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ சிப்பாய் ஒருவரே ஆர் டபிள்யூ எம் ஜி அபேரத்ன என்ற நபரே இவ்வாறு யானை தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். எனினும் இந்த சம்பவம் தொடர்பில் சம்பவம் தெரிந்தவர்கள் உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாட்டினை மேற்கொண்டதை அடுத்து சம்பவம் தொடர்பில் போலீசார் விரைந்து செயற்பட்டு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இன்னும் உயிரிழந்த முன்னாள் ராணுவ சிப்பாயுடைய சடலம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனைகளின் பின்னதாக சடலம் உறவினர் கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்குச்சாவடிகளில் இடையூறு விளைவிப்பவர்கள் மற்றும் கலவரங்களை உண்டு பண்ணுபவர்களை உடனடியாக போலீசார் கைது செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் இதன் போது கலவரத்தில் ஈடுபடுபவர்களாக இருந்தால் அவர்கள் மீது துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தினை மேற்கொள்ள முடியும் என்றும் உத்தரவு விடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பினை மேற்கொள்ள வேண்டும் என்றும் மேலும் சட்டவிரோதமான கைத்துப்பாக்கிகள் வைத்திருப்பவர்கள் தொடர்பில் உடனடியாக கைது செய்து அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் மேலும் பாதாள உலக குழுக்களை சேர்ந்தவர்களையும் கைது செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்றும் இந்த விடயங்கள் தொடர்பாக பாதுகாப்பு நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொள்ள வேண்டும் என்றும் உத்தரவு விடப்பட்டுள்ளது. ஆகவே தேர்தல் தொடர்பில் பாதுகாப்பினை வழங்குவதற்காக பாதுகாப்பு குழு அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.